ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பச்சை மொச்சை ஃப்ரை செய் ஃப்ரை பண்ண போகிறோம். அதுக்கு பச்சை மொச்சை எடுத்துருக்குறோம். ஒரு பவுலில் பச்சை மொச்சை இது நிறைய எடுத்துருக்குறோம். இதில் நம்ம தண்ணி ஊற்றி ஒரு டூ ஹவர்ஸ் ஊற வச்சுக்கிடுவோம். ஊற வச்சுட்டு நம்ம அதை க்ளீன் பண்ணி எடுத்துக்கிடுவோம். பருப்பு ரொம்ப நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம அதை பிதுக்கிக்கிறோம். இந்த மாதிரி இந்த மாதிரி தோல் தனியாக பருப்பு தனியாக நம்ம பிதுக்கி எடுத்துக்கிறோம். மொச்சையை இப்போ நம்ம சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டோம். அதில் பச்சை பருப்பு மட்டும் கொஞ்சம் லேசாக இருக்கிறதுனால அதை தனியாக பிரித்து எடுத்துட்டோம் தோல் உரிச்சதில். இதில் வெள்ளைப்பருப்பு தனியாக வச்சுருக்குறோம். இது கொஞ்சம் எண்ணெயில் வேகிறதுக்கு லேட்டாகும். அந்த பச்சை பருப்பு உடனே வெந்துடும். அதனால் தனித்தனியாக போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறோம். ஆன் பண்ணிக்கலாம். நம்ம பச்சை பருப்பு வறுத்து எடுத்தாச்சு எண்ணெயில். இப்போ அதில் மிளகா பொடி சேர்த்துக்கிறோம். கொஞ்சம் மிளகா பொடி, அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் பெருங்காயம். இந்த ஒயிட் கலர் பருப்பை நல்லா இந்த மாதிரி பொன்னிறமாக வர்ற வரைக்கும் நம்ம கொஞ்ச நேரம் ஃபுல்லில் வச்சுருந்துட்டு அப்புறம் சிம்மில் வச்சு வேக வைக்கணும் எண்ணெயில். அப்போ தான் நல்லா இந்த மாதிரி பொன்னிறமாக வரவும் எடுத்துடணும். இப்போ உள்ளே பொறு பொறுன்னு இருக்கும். இதில் ஒரு அரை ஸ்பூன் வெறும் மிளகா பொடி போட்டுக்கிறோம். உப்பு, கொஞ்சம் பெருங்காயத்தூள். இதை நம்ம கொஞ்சம் லைட் சூடாக இருக்கிறப்பயே கலந்தோம்னா கொஞ்சம் அதில் போய் மிளகா பொடி உப்புலாம் உள்ளே போய் சா சாரும். நல்லா ஒன்றா ஒன்று சேர்ந்து ஜாயிண்ட் ஆகிடும். கொஞ்ச நேரம் நம்ம இதை ஆற வச்சுட்டு அப்புறமா கவர் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். அப்போ தான் பொறு பொறுன்னு இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மொச்சை பச்சை மொச்சை கிடைக்கிறப்ப தான் இந்த மாதிரி செய்ய முடியும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். Okay, bye friends.